Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அரசியலாளர் வழக்கறிஞர் KS Radhakrishnan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
2026 பாஜக அதிமுக கூட்டணியினுடைய சாதக பாதகங்கள் என்ன?
நிச்சயமாக இந்த ஆட்சி போக வேண்டும். திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. தினமும் கொலைகள், நித்தமும் பாலியல் அத்துமீறல்கள், போதைப் பொருட்கள், கள்ளச்சாராயம், ஊழல், லஞ்சம், வாரிசு அரசியல். எல்லாத்துக்கும் மேல வாரிசு அரசியலை முடிவு கட்ட வேண்டும். இந்தியாவில் முடிவு கட்ட வேண்டும். காங்கிரஸில் இருந்து வந்த வாரிசு அரசியல் இந்த டென்டக்கிள்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் பரவி போச்சு.
இல்ல
ஐயா, இவ்வளவுக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு பாஜகவும் அதிமுக கூட்டணி தான் சிறந்ததுன்னு நான் நினைக்கின்றேன்.
சொல்றீங்க, ஆனா அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குல்ல,
அதை பார்க்க போறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் அதை சொல்ல வரப்பேன். இன்றைக்கு வந்து அதிமுகவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வீரியமான கூட்டணி அமைந்தால் 25% ஓட்டுகள் பதிவாகும். பாஜகவுக்கு 12 வேண்டாம், 8 போட்டுக்கோங்க. நான் 4% குறைச்சிட்டேன். அண்ணாமலை இல்லை, அவர் இல்லை இல்லைன்னு சொல்லுவேன். 8%, 25 8 எவ்வளவு? 25 33 33.
33%.
பாமக இங்கே தான் வரப்போகுது, உறுதியாக வரப்போகுது, எனக்கு தெரியும். அது ஒரு 3 4%, 4%, 4 37.
ஆமா, 4% வரும்.
தேமுதிக இங்கே தான் வருது 3%, 40 40 35% கிடைத்தாலே வெற்றி பெற்று விடலாம். 40% நான் ரொம்ப குறைச்சி தான் போடுறேன். இதுக்கு மேலே விஜய் வந்து மூன்றாவது அணியில் நிற்கிறார். விஜய் திமுக கிடைக்கும் ஓட்டுகளையும் பிரிப்பார். இவங்க ஏடிஎம்கே வந்து ஸ்ட்ராங்காக பவரில் இல்லை, நம்ம இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அங்கே அந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டினால இன்னும் டானிக் வலுவான கூட்டணி அமைஞ்சு போச்சு, இத்தனை கட்சிகள் வலுவாக அமைச்சிட்டாரு ஆன்னு ஒர்க்கர்ஸ் நல்லா வேலை பார்ப்பாங்க. அதிமுக ஒர்க்கர்ஸ் எதிர்காலம் நமக்கு இல்லை, அரசியல் எதிர்காலம் இல்லை நினைப்பாங்க. நல்ல வேலை பார்த்து வெற்றி பெறலாம். இப்போது திமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் இருக்குது, சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்.
இல்ல அப்பா, ஆமா, இப்போ ஒரே ஒரு நிமிஷம் சார். இப்போ எப்படியோ அமித்ஷா பாஜக ஏதோ அழுத்தத்தினால அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி எல்லா கட்சிகளையும் கொண்டு வந்துட்டாங்க. சீமான் எல்லாரையுமே கொண்டு வந்து ஒரே அணிக்குள்ள வந்து மேபி வந்து ரெண்டுமே இருதுருவ போட்டியா இருந்தால் திமுக எப்படி சமாளிக்கும்?
சீமான் வாழ்வாரான்னு தெரியல.
என்ன வியூகம் வகுக்கும்ல?
திமுக வெற்றி பெறார்.
அது
யூகம் வைக்கிறது அந்த பெண் இருக்கு இல்லையா, மருமகன் ஒரு கம்பெனி இது வச்சிருக்கார் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி. அந்த கம்பெனி வந்து பத்திரிகையாளர்கள், உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் விலைக்குவாங்க, ஒரு பெய்டு நியூஸ் போடுவாங்க, ஊடகங்களில் பெய்டு நியூஸ். இதுதான் அவங்களுடைய வேலை.
அவங்க வேலை என்னன்னா, இல்லை இவங்க அப்படி ஏடிஎம்கே அப்படி இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எந்த பத்திரிகை எந்த ஊடகத்துக்காக பேசி இந்த மாதிரி செய்தி எனக்கே தெரியுது சார்.
ரெண்டு பேருமே செய்வாங்கல்ல சார், ரெண்டு பேரும் அந்த ஒர்க் பண்ணுவாங்க
ஒரு செய்தி என்ன சார் ஒரு கேளுங்க, என் கூட பாண்டிச்சேரியில் பேட்டி எடுக்காங்க சார்.
சார். பாஜக இந்த
பாண்டிச்சேரியில் என் ஒரு ஊடகம் பேட்டி எடுத்தது சார். ஏன் இதே வரல சார். வரவிடாம இவங்க ஃபோன் பண்ணி இந்த பேரை தொலைச்சி போடுன்னு தொலைச்சி மறுநாள் இல்லை சொல் கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்லிட்டேன், மறுநாள் தொலைச்சி போடுவேன், என்னை யாருன்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால மறுநாள் ஒரு 10 நிமிஷம் போட்டாங்க
சரி, திமுக பெண்ணை வச்சு செய்யறாங்க அப்படின்னா பாஜகவும் ஊடகங்களை சமன் செய்யும்ல.
சார். பாஜக ஊடகங்களை என்ன போன ஓட்டமே பண்ணியிருக்கணும் சார். பாஜக இதுக்குள்ள எல்லாரும் தூக்கி இருக்கணும் சார். ஒன்றும் செய்யலையே. இடி இடி எல்லாம் அரசு தான் பண்ற, சர்ச் தான் பண்ற, இதுக்குள்ள தூக்க வேண்டாமா? செந்தில் பாலாஜி மாதிரி தூக்கல இல்லை
இல்ல நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க, பயப்படலையே.
இல்லை.
நேரு
ஏங்க யார் அரெஸ்ட் பண்ணாங்க? செந்தில் பாலாஜியே மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அதை கூட விட்டுட்டாங்க. அவன் ஒரு வருஷம் இருந்தான். இப்போ வந்து ஒன்றும் இல்லையே. வேற யாரையும் ஈடினா அடுத்த நாள் கூட்டு போய் சாஸ்திரி போன வயசு யார் பொன்முடி கூட்டு போனாங்க, விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாங்கல்ல.
ஆமா, இதெல்லாம் பொய் புகார்கள் அப்படின்னு சொல்றாங்க திமுக.
ஏங்க நீங்க ஒரு பத்திரிகையாளர், நீங்க பத்திரிகையாளரை விட்டு வெளியே வாங்க, கோபாலகிருஷ்ணன் வாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறது உங்க காதுக்கும் வருது, என் காதுக்கு வருது. ஏன் நமக்குள்ள அந்த வேற மாதிரி பேசிக்கிறோம்? அவ்வளவு கெட்ட மாதிரி இருக்கு சார், அவ்வளவு தப்பு நடக்கு சார். எல்லாமே மத்திய அரசுக்கு தெரியும் சார். சார் இப்போ நான் சொல்றேன், எவ்வளவு முட்டாள்தனமா இவங்க பண்றாங்கன்னு ஒரே உதாரணம் சொல்றேன். விண்வெளியில வானம் என்ற ஒரு அமைப்பை மருமகன் துவக்குறார். சாதாரண கிராமத்து ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? ஓ ராக்கெட் விட போறானா ஸ்டாலின் மருமகன் அன்னு கிராமத்துக்காரன் நினைப்பான். நினைச்சா ஏன் என்ன இவ்வளவு சம்பாதிச்சிட்டாங்களா, ராக்கெட்டு அமெரிக்கா தான் ராக்கெட் விடும். என்கிட்ட கேட்டா ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஃபோன் பண்ணி, அண்ணா என்னென்ன உங்க பதிவு பார்த்தேன், அது எப்படிண்ணே ராக்கெட் விட முடியும், அது அரசாங்கம் தான் விடுறோம், அமெரிக்காக்கார விட்டுட்டு இருக்கான், அப்படியான இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்க ஒரு ராக்கெட் விடணும்னா எவ்வளோ பணம் வேணும் அன்னு என்கிட்ட கிராமத்துக்கார இத்தனைக்கும் அம்பாசமுத்திரம் இதுலேருந்து என்கிட்ட பேசுகிறான். எனக்கு ரெண்டு அந்த அம்பாசமுத்திரம் பக்கத்தில் அரியநாயகி இருந்தால் ஒரு வாத்தியார் பையன், யாரு இந்த சபரீசன், ஒரு சைக்கிளில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வாத்தியார் பையன். அந்த ஊருக்காரன் என்னப்பா நேற்று வரைக்கும் இப்படி இருந்தாப்புல இப்போ ராக்கெட்டே இந்த பையன் விடுறானா ஸ்டாலின் மருமகனான உடனே. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அந்த நேரத்தில் ஜெயலலிதா ஜெயிச்சிருவோன்னு சொன்னாங்களே 96ல எப்படி ஜெயிச்சிருவோன்னு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணாங்களே. நாவலரை ஆத்தூர்ல இருந்து விரட்டினாங்களா இல்லையா? இதே ரகுபதியை விராலி இன்னைக்கு திமுக அமைச்சராக இருக்கல ரகுபதி விராலிமலையில உள்ளே விடலையே ஏடிஎம்கே.
புதுக்கோட்டை விராலிமலையில இருந்து. ஆமா,
இதெல்லாம் நடந்து இது வரும்.
சரி சார். இப்போ திமுக கூட்டணி ஏதாவது முயற்சிகள் பண்ணும், பாஜகவும் தன்னுடைய இடி சிபிஐ இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும், சமாளிக்கணும் இல்லை. இப்ப ஸ்டாலின் சொல்றாரு டெல்லிக்கு எப்பவுமே தமிழ்நாடு Out of control, நீங்க இடி எதை வச்சு வேணாலும் நீங்க மிரட்டிக்கிங்க, ஆனா நாங்க அதெல்லாம் சமாளிச்சிருவோம்.
இது மானங்கெட்ட பேச்சு, மானங்கெட்ட கேடுகெட்ட பேச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
காங்கிரஸ் ஆட்சிக்கார மேல கலைஞர் டிவில ரெய்ட் பண்றா, கீழே காங்கிரஸோட நீங்க சீட்டுகளை பேசுறீங்க. உங்களுக்கு என்னங்க பேசுறீங்க? நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோலா? காங்கிரஸ் காரங்க போது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லையா? அறிவாலயத்துல தயாளமாவா வயசானமாவை கூட்டு வந்து விசாரிக்கிறான் இடி. மன்மோகன் சிங் பிரதமர், சோனியா காந்தி சேர்பர்சன், கீழே காங்கிரஸ் ஒரு கூட்டணி பேசுறாங்க. அப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லையா? 18 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களா? அப்போ மாநில சுயாட்சி ஏன் பேசல? கச்சத்தீவு ஏன் பேசல? காவிரி பிரச்சனை ஏன் பேசல? முல்லை பெரியாரை ஏன் பேசல? கன்னியாகுமரி நெய்யாறு 2007 3 நெய்யாரை பத்தி ஏன் பேசல? இப்பதான் தெரியுதோ உங்களுக்கு எதிர்கட்சி காங்கிரஸ் 18 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கீங்க. அதிமுக கிட்டத்தட்ட 6-7 மாசம் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கு. எப்படின்னா சரண் சிங் மொரார்ஜி தேசாய் ஆட்சி கவுந்தவுடன் பாலா பல்குனு சத்தியவாணி முத்து அமைச்சர் எம்ஜிஆர் காலத்துல ஒரு மாசம். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 98ல ஒரு 3 மாசம் சேடப்பட்டி முத்தையா குமார் தம்பிதுரை அமைச்சரா இருந்தாங்க. அவங்க மொத்தமே பார்த்தா 5 மாசம் மத்தியில அமைச்சரா இருந்தாங்க. நீங்க 18 வருஷம் இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணலையா? இந்த இலாக்காக்கள் எங்களுக்கு வேணும், இந்த இலாக்காக்கள் கொடுத்தால்தான் நான் பொறுப்பேற்பட்டு சென்னைக்கு நீங்க கோவிச்சிட்டு வரலையா? அந்த நேரம் தான் ஈழத்தமிழர் மேல 1.5 லட்சம் பேர் கொன்னாங்க. அது பிறகு என்னை கூப்பிட்டு டெசோ நடத்த சொல்லலையா? இதெல்லாம் என்ன சார் பேச்சு பேசுறாங்க? மாநில சுயாட்சிக்கு மாநில சுயாட்சி எத்தனை கமிஷன் போட்டிருக்காங்க இந்தியாவில் ஸ்டாலின் தெரியுமா? மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியுமா? ஒற்றை ஆட்சி இப்ப என்னன்னு தெரியுமா? தன்னாட்சியா மாநில சுயாட்சின்னு தனித்தனியா பிரிச்சு சொல்ல முடியுமா? சும்மா ஒப்புக்கு எவனோ எழுதி கொடுக்க அதிகாரியை பார்த்து பேசிட்டு வரா சார். விடுங்க, அவரை பேச்செல்லாம் எடுக்காதுங்க.
விஜய் ஒரு கட்சி தொடங்குறாரு, தமிழக வெற்றி கழகம். நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, கலைஞர் கூட, வைகோ கூட, எல்லாரும் கூட பழகி.
வைகோ விடுங்க. வைகோனா என்னோட நான் எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், காமராஜோடு இருந்திருக்கேன்.
ஆனா நீங்க விஜய் ஏன் விமர்சிக்கிறீங்க?
விமர்சிக்கலையே, என் கருத்தை சொன்னேன். ஏன்னா மாற்று அரசியல் வேண்டும் நாங்கள் எதிர்பார்த்தோம். 69 அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் தோத்தது. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஊழல் ஊழல், அதுக்கு பிறகு ஓட்டுக்கு காசு கொடுக்கறது அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. எப்படியா பணம் கொடுக்குறது, எப்படியா மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறது, ஏதோ திட்டங்களை கொடுத்துட்டு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைப்பாங்க. இந்த நிலையில 69லேருந்து நாங்கள் பார்த்தா 93ல வைகோ ஒரு மாற்று அரசியல் கொண்டு வர்றாரு. எல்லா தகுதியும் அவருக்கு இருந்தது, நான் மறுக்கக்கூடாது. அவருடைய திறமைகள் அதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் அவரால் இயலாத நிலையில என்ன செய்யறதுன்னு அவர் ஒரு பேதலிச்சிட்டார், அவ்வளோதான். என்னடா இவ்வளவு உழைக்கிறோம், நடைபயணம் நடத்துகிறோம், நம்மளால் முடியலையேங்கிறது அப்படிதான் நான் நினைக்கிறேன். அது ஃபெயிலியராக இருந்தாலும் கூட அவருக்கு இயலாமைன்னு நினைக்கல, அவருக்கு ஒரு வெக்ஸ் ஆயிட்டு. இப்போ நானே வெக்ஸ் ஆகாமல் வெளியே காட்டிக்கிறேன், எல்லாரும் கூட உழைக்கிறோம் நமக்கு ஒன்றும் தரலன்னு வெக்ஸ் வரும், அந்த மாதிரி வெக்ஸ் ஆகிறது வரும், அது மாதிரி வெக்ஸ் ஆகிருக்கலாம். அவரும் மாற்று அரசியல் கொடுக்க தவறிட்டார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்தார். இதை கவனத்தில் வச்சுட்டு விஜயகாந்துக்கு வெளியே இருந்து தான் உதவி பண்ணேன்.
நீங்க விஜயகாந்த் போகணும்.
வெளியே இருந்தால் உதவி பண்ணேன். மாற்று அரசியல் வரட்டும்னு எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் நான் ஹெல்ப் பண்ணேன். அந்த கட்சியில் நான் சேரலை, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா.
நாம் ஏன்னா இதில் கை கடிச்சிக்கிட்டேன் வைகோ நம்பி. அதனால் இதில் போய் சேர உடனே வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணேன். அவரும் நல்லா தான் வந்தார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா காம்ப்ரமைஸ் பண்ணி எதிர்கட்சி தலைவரானார். பிறகு வேறு மாதிரி வேறு திசையில் போயிட்டார். அதெல்லாம் பேசி பயன்லாம் மனிதன் உயிரோடு இல்லை. அதுக்கு பிறகு மூன்றாவது தரமாக விஜய் சொல்லியிருக்கிறாரு வரட்டும் அன்னு நான் ஆதரித்தேன். தினமணியில் எல்லாத்துலேயும் என் கட்டுரை கூட வந்தது. நான் சொல்லி இன்னும் அதிகமாக ரொம்ப அதிகமாக சொல்லி 50 வயசு தான் என் வயசு 80. அந்த தம்பியை பற்றி வில்லுக்குரு விஜயன் வெற்றிக்குரு விஜயன் நான் சொன்னேன், உண்மைதான். பிறகு ஒவ்வொன்றா அவர் பார்த்துட்டு வரும்போது அங்கே இருக்க நிலைகள் சரியில்லை. இவர் வெளியே வர்றதுக்கு யோசிக்கிறார், வெளியே வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு யோசிக்கிறார். அது ஒரு ஒரு மோசமான ஒரு முடிவு.
விஜயை சந்திச்சிங்களா?
அதெல்லாம் பேசணும், பல விஷயங்களை அது பேசுகிறா. நீ கட்சி வரல, வந்த பிறகு பார்ப்பேன், நான் என்னையால் வெளியே வரக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் வந்து நான் வந்து பொங்கல், அதாவது தைப்பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும் அன்னு அது வரைக்கும் இருந்தேன். நீங்கள் பார்த்தா தெரியும், தை மாதத்துக்கு பிறகு நான் எதுவும் பேசலை. ஏன் விஜய் ஆதரிச்சதா ஏன் யூடியூப்போ ஏதோ செய்தி போட்டுக்கிறான்னு பார்த்து இல்லை, இதுக்கு மேலே இந்த ஆள் தேற மாட்டார், இவரை நம்பி வீணா எதிர்பார்த்துட்டு நம்ம இல்லாமல் போயிட்டுருப்போம்.
இல்ல வீட்டுல இருந்து வெளியில வரல அப்படிங்கிறதுக்காக தேற மாட்டார்னு எப்படி?
இல்லை வீட்டிலேருந்து வெளியே வர மாட்டார்ல. நீங்கள் என்னன்னா ஒரு சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் கட்சி ஆரம்பிச்சு என்னையால் டேமேஜ் ஆகக்கூடாது. ஒருத்தர் வந்து நான் ரொம்ப கவனமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா ஜெயந்தி நடராஜன், பழக்கருப்பையா போன்ற ஆட்கள்லாம் எந்த விதத்தில் குறை, எந்த விதத்தில் குறை, அவங்கெல்லாம் கூடாது, அவங்களாம் வரக்கூடாதுன்னு புசி ஆனந்தும் அந்த யார் இன்னொருத்தர் யார் ஜோசப் ஆரோக்கியசாமியா ஜானவர், இவங்க ரெண்டு பேர் பேச்சை மீறி அவரால் வெளியே வர முடியலைங்க.
ஆமா, ஜான் ஆரோக்கியசாமி
நான் சொல்கிறேன், அவருக்கு இயல்பாக வந்து அவருக்கு வந்து சினிமா ஷூட்டிங் வேறு போய் இருக்குங்கிறாங்க. அவருக்கு குடும்ப சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது. இப்படியான நிலையில் அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ரெண்டு பேரை நம்பி வெளியே யாரும் வரல, அவங்க தான் கட்சின்னு நினைக்கிறாங்க. இப்போது எம்ஜிஆர் வந்துங்க கட்சி ஆரம்பித்தார். தன்னுடைய மன்றத்தின் தலைவரை முஸ்லிப்பத்தனை எங்கேயாவது பொதுச் செயலாளர் போட்டாரா? எம்ஜிஆர் திமுகவிலேருந்தே வந்தவர். கிட்டத்தட்ட அண்ணா காலத்திலே அண்ணாவே என்ன சொன்னார்? எம்ஜி ராமச்சந்திரா, உன் பணம் எனக்கு வேண்டாம், உன் முகம் வேணும். நீ முகம் காட்டினா தமிழகம் எங்கும் எனக்கு ஓட்டு கொடுக்கும், சென்னை மாகாணத்தை அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அவர் 67 தேர்தலில் அண்ணா வெற்றிக்கு அதுவும் அவரும் ஒரு காரணம். 70 தேர்தலாக 71 70 அதுலேயும் கலைஞர் முதலமைச்சராக காரணம்.
71.
கலைஞர் முதலமைச்சராக இந்த அதுக்கு காரணம். அதுக்கப்புறம் நீக்கினாங்க. நீக்கும்போது ரொம்ப பயந்தார். நம்ம நீக்கிட்டாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம ரசிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு சொல்கிறாங்க, ஆரம்பிச்சிருவோம், இதை எப்படி கொண்டு போகிறதெல்லாம் யோசிச்சு சத்யா ஸ்டுடியோவில் இதை போய் யானை. அதுக்கு பிறகு மலமளமல்னு காளிமுத்து, KA Krishnasamy, Aranganayagam, அண்ணா காலத்துடைய VV Swaminathan, Chidambaram VV Swaminathan, ST Somasundaram, இப்படி மலமலன்னு தலைவர்கள் வர ஆரம்பித்தாங்க. அவங்கள வந்து இப்போ இது இருக்குல்லையா அதிமுக அலுவலகம், இது வந்து அன்றைக்கி எம்ஜிஆர் ரசிகர் மன்ற நிலையம் தலைமை நிலையமாக இருந்தது. மேலே ஓடு தான் போட்டிருக்கும், கீழே ஃபஸ்ட் ஃப்ளோர் டெரஸு, மேலே ஓடு இருக்கும், ஒரு 2 ரூம் இருக்கும். நான் போயிருக்கிறேன். இப்போ தான் அது பெருசாக கேட்டிருக்கேன். அந்த அலுவலகத்தை அங்கேயே வச்சுக்கிடுவோம், நீங்கள் அங்கே போய் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன மாதிரி அங்கே வசதி செய்யணும் உடனே அவங்கள ஒவ்வொருத்தரையும் என்னென்ன வேலையை பாருங்கள், நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு போங்க, நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு போங்க, நம்ம தொண்டர்களுக்கு நீங்கள் அறிவுறுத்துங்க, எப்படி எப்படி செய்யணும். வெறும் ரசிகர்கள் மட்டும் தான் இருந்தாங்க, அனுபவமும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு உழைச்சிருக்காங்க, ஓட்டு போடுறது எப்படி அதுன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு
எம்ஜிஆர் அப்படி பண்ணாரு.
புத்தெழுச்சி அண்ணா அனுபவமானவரே பயந்தார். இவருடைய ரசிகர்கள் அரசியலில் இல்லை. அரசியல் என்ன, ஜான் ஆரோக்கியசாமிக்கு எந்த அளவு தமிழ்நாடு அரசியலில் அவருக்கு செய்ய முடியும், வெற்றி பெற முடியும்னு உங்களுக்கு தெரியும். அன்புமணிக்கு என்னாச்சுன்னு தெரியும். என்னாச்சு அன்புமணி சொன்னார்ல, ஏன் நான் தான் ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டாடினால.
ஆமா,
புஷியை பொறுத்தவரையும் பாண்டிச்சேரி அரசியல் தான் தெரியும். பாண்டிச்சேரி அரசியலில் எப்போது அதிமுக திமுக அதிகமாக கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கா? காங்கிரஸ் வரும், ஒரு தடவை ரெண்டு தடவை ஆட்சிக்கு வந்திருக்கும், அதுக்கு மேலே அப்படி வரும். பாண்டிச்சேரி அரசியல் வேற, இங்கே இருக்க அரசியல் வேற. இங்கே இருக்க ஒரு கவுன்சிலர் ஓட்டு தான் பாண்டிச்சேரி எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏ ஆயிருக்கலாம். அவர் வந்து தமிழ்நாட்டில் அவர் தலைமையில் பொதுச் செயலாளர் இருந்துட்டு இவர் என்ன செய்ய முடியும்? அவரை பொதுச்செயலர் நீ தானே பொதுச் செயலாளராக எடுத்துக்கணும், அவர் ஏதோ அவைத்தலைவராக வச்சுக்கணும். எம்ஜிஆர் வந்து அவர் தான் பொதுச் செயலாளர் ஆனார், முஸ்லிம் ஆகலையே. இந்த மன்றம் தனியாக போத்துக்கோ, உங்களுக்கு எங்கே ஆஃபீஸ் போனால் போடுங்க, இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருங்க, நீ உன டிக்கெட் தர, எம்எல்ஏ டிக்கெட், வேற அரசியல் வேலையை பாரு. அப்படிதான் முஸ்லிம் பித்திர வச்சாரே. முஸ்லிம் பித்திர எவ்வளோ எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தானே, அவரே எம்ஜிஆர் அப்படிதான் வச்சாரு. ரசிகர்களையும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளையும் நல்ல விதமாக கொண்டு போகணும். ஏன்னா இவங்களுக்குள்ள போட்டி வந்துடும். ஏன்னா நாங்கள் எம்ஜிஆர் கூட அந்த காலத்துலேருந்து ஒரு இருக்கோம், காளிமுத்தத்தை எம்எல்ஏ வந்து கட்சிக்கு வந்தவரே அண்ணு ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக கொண்டு போனார். அந்த கவனம் இவருக்கு இல்லையே. இவருக்கு என்னன்னா ஆரோக்கியசாமியும் யார் புஷி ஆனந்த் போதுங்கிறார். புஷி ஆனந்துக்கு தமிழ்நாடு அரசியல் தெரியுமா?
இல்ல தெரியாது. ஆனாலும் இவ்வளவு நாள் கட்சியை வழி நடத்திருக்காரு, விஜய் நம்புறாரு.
கட்சி எங்க வழி ரசிகர் மட்டும் தான் வழி நடத்தினாரே.
தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்குல்ல, எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? அதுக்கு முன்னாடியே அவரை நீங்க எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க?
ஏங்க சரி சொல்றீங்க சார், நான் ஒத்துக்கிறேன். ஜனவரி 1ஆம் தேதி 26 முடிஞ்ச உடனே சீட்டுகள்லாம் முடிஞ்சு தோழமை கட்சிகள் சீட்டெல்லாம் மித்த தோழமை கட்சி பிரித்து கொடுத்துருவாங்க. இவர் ஜூன் ஜூலையில் தான் போகிறார். ஆகஸ்ட் வரைக்கும் உங்கள் வெயில் தாங்க முடியாது. நடிகர் கேரவன்லேருந்து 2-3 இடங்கள் தான் போகலாம். பிறகு மழை வந்துடும். பிறகு டிசம்பரில் தான் நீங்கள் போக முடியும். டிசம்பரில் போய் தமிழ்நாடு முறை கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் போகணும். எம்ஜிஆர் மறுநாளே தன்னுடைய வேனை எடுத்துட்டாரு.
திண்டுக்கல்ல தன்னுடைய பிரச்சாரத்தை நெருப்பு வச்சுட்டார அன்னைக்குமோ அப்படி பண்றாப்ல.
அப்படி விஜய் பண்ண மாட்டாரா?
தெரியல தெரியல எனக்கு தெரியல, அவ்வளோ எனக்கு தெரியல.
நாள் இருக்கு, செய்வாரு.
இல்லை, நான் எத்தனை நாள் சார் இருக்கு இப்போ? எப்போ சார் விடிஞ்சா மே மாதம் பிறக்க போகுது சார். ஷூட்டிங் மே ஜூன் வரைக்கும் இருக்குது சார். ஜூன் பிறகு ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுப்பார் சார். ஆகஸ்டில் வெயில் அன்னைக்கு இருக்கும், போனால் சாயந்தரம் நேரம் தான் போக முடியும். ஒரு மாவட்டத்தை ஒரு நாள் தான், ஒரு நாளில் பார்க்க முடியாது, 2 நாள் போடணும். தமிழ்நாடு எத்தனை மாவட்டம் இருக்குது? என்ன நாங்கள்லாம் அனுபவமான ஆட்கள், காங்கிரஸில் இருந்திருக்கோம்.
இப்ப நீங்க நிறைய அனுபவமான ஆட்களை இணைச்சுக்குங்க, இல்ல நிறைய அனுபவமான ஆட்களை இணைச்சுக்குங்கன்னு சொல்றீங்க.
அதனால சொல்கிறேன்,
விஜய் கிட்ட இருக்கிற
அது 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 பற்றி தெரியல தெரியல எனச்சிக்கிறதுக்குன்னா ஒன்றும் தெரியல. ஜெயந்தி நடராஜனா யாரு?
சோ யாருன்னே தெரியல.
காலை எந்திரிச்சா 10 பத்திரிக்கை கலைஞர்னா காலை எந்திரிச்சு 10 15 இல்லை கொஞ்சம் அரசியல் தலைவர்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலை எந்திரிச்சு 10 15 பத்திரிக்கை படிக்கிற ஆட்கள் படிப்பாங்க.
இல்ல
என்கிட்ட அதெல்லாம் படிக்கிறது இல்லை, எதோ ஹிந்து அதெல்லாம் படிக்கிறது.
விஜய்க்கு அந்த
நீங்கள் கலைஞர் காலைல படிச்சுட்டு என்னை எடிட்டோரில் இது கூப்பிட்டு என்னப்பா இந்த மாதிரி வந்திருக்கு ஒரு அறிக்கை விடணும் பாரு. அதே மாதிரி வைகோ படிப்பார், நெடுமாறன் படிப்பார், நான் பார்த்தா காமராஜர் படிப்பார், எம்ஜிஆர்.
ஆனா இவர் மொபைல்ல எல்லாம் பாத்துறாரு.
ஏன் சார் நீங்க பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? அதுக்கு மேலே என்கிட்ட சீண்டி பாக்குறீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும் சார், ஒன்றும் இல்லை சார். நீங்க வந்து அவருக்கு முகத்தை காட்டினா ஓட்டு போடுவாங்க சார். இப்போ நான் போனால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. சொல்றேனே, நான் போனால் யார், நான் அவரை விட எல்லா விஷயம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் சொல்றேன்.
இன்னைக்கு
அவரை விட எல்லா விஷயம் உலக அரசியலோ இந்திய அரசியலோ என்னென்ன தேர்தல் எப்படின்னு நான் சொல்ல முடியும். என் பேச்சு யாரா கேட்கறது யாரா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. விஜய்னா சினிமா நடிகர், அவருக்கு ஒரு முகம் இருக்கு, எங்க வேணா பேசினா கலியாக்காவிலையா கேரளா பிரதேசம்னா கூட அவர் விஜய் வந்திருக்காரியா போய் பார்ப்போம் கூட்டம் கூடுவாங்க.
இப்போ முகம் பார்த்து ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்களா?
அதால ஓட்டுக்கு
இப்போ முகம் பார்த்து ஓட்டு போட்டுருவாங்களா?
இருப்பாங்க சார். தமிழ்நாட்டு பக்கத்துல ஓட்டு காசு வாங்கின பிறகு அவன் முகம் பார்த்து ஓட்டு போடாம எப்படி இருப்பாங்க
சரி சார், இப்போ நிரூபிக்கப்படாத ஓட்டு விஜயுடைய ஓட்டு அப்படிங்கிறாங்க. விஜய் வந்து களத்துல நின்னா அவரால் எவ்வளவு எத்தனை பர்சன்ட்
சார்? விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் நீங்க சொல்லுங்க, நான் சொல்லல, நீங்க சொல்லுங்க எத்தனை பர்சன்ட் ஓட்டு இல்லை நீங்க சொல்லுங்க, ஒரு சாதாரண சொல்லுங்க, ஒரு பார்வையில சொல்லுங்க
தெரியல சார். கள அரசியல் ஒரு 5ல இருந்து 10% வருவாரா?
சார். 10, நான் 20% கூட சொன்னேன். நான் 20 பிரசாந்த் கிஷோர் சொல்றதுக்கு முன்னாடி 20% ரொம்ப கூட்டி சொன்னேன். சரி, 20% வேற தோழமை கட்சிகள் யாரு? தோழமை கட்சிகள் யாரு? உங்களோட தோழமை சீமானா? சீமானுக்கு இப்போ எத்தனை பர்சன்ட் வாங்கிக்கிறாரு?
8%, 8.2%.
8, 26ன்னு வச்சுக்க. 26% வெற்றி பெற முடியுமா? ஆட்சி அமைக்க முடியுமா? சொல்லுங்க. இதுதான் உங்ககிட்ட வைக்கிற கேள்வி. அது இம்மெச்சூரிட்டி தானே, அறியாமை தானே, ஒரு டிப்ளமசி இல்லையே, ஒரு சாதுரியம் இல்லையே. அரசியலுங்கிறது செஸ் போர்டு மாதிரி.
ஸோ விஜய்க்கு சாதுரியம் இல்ல, விஜய் வரணும் அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் நீங்க
சாதுரியம் இல்லை, சாதுரியம் இல்லை, செஸ் போர்டு மாதிரி விளையாடணும் அரசியல.
அது தெரியல விஜய்க்கு.
அது அறியல, அந்த தெரியலைங்கிறது வேற, அறியலைங்கிறது வேற.
சரி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க ராதாகிருஷ்ணன் சார், மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.